ஹாய் ஹலோ my dear மக்களே வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா குருநாதசாமி கோயில் தேர் திருவிழா ரொம்ப வெகு விமர்சையாக வந்துட்டு மக்கள் அலைகடல்னு திறந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தட்டையும் இந்த கோயில் திருவிழா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்போம். எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கிறாங்க, கோயில் திருவிழா எப்படி இருக்குது, இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்ப்போம். மறக்காமல் வந்துட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். தம்பி எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வேலூர்.
வேலூரா? குதிரை ஓட்டுவீங்களா?
ம்.
வீடியோ எடுக்கலாமா?
ம்.
சரி பார்ப்போம். ஓ, உண்மையாலுமே பையன் குதிரை ஓட்டுவார் போல தான் தெரியுது. ஏ ஓட்டுறாப்லேப்பா, இன்னைக்கு ஒரு ஆட்டத்தை போட்டுற வேண்டியது. அங்கே வாரு. ஓய் சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி. பேர் என்ன?
அன்வர்.
அன்வர். சூப்பர் தம்பி. ஆ, திருவிழா எப்படி இருக்குதுங்க?
திருவிழா வந்து திருவிழா சூப்பராக இருக்குங்க. இந்த வருஷம் வந்து மழை இல்லாதங்காட்டி கொஞ்சம் ஜனங்க வராங்க, கொஞ்சம் நல்லா இருக்குங்க. திருவிழா வருஷம் வருஷம் நம்ம குருநாதர் வந்து இல்லை மழை நேற்று இருந்தது. வருஷம் வருஷம் குருநாதர் வந்து மக்களுக்கு வந்து செல்வாக்கு சார்ந்து சிறப்பு செய்கிறார்.
சிறப்பு பேருந்து.
ஆமாங்க.
ஆ, எல்லாம் திருவிழாவுக்கு ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போட்டிருக்கிறாங்க. இவங்ககிட்ட வந்து இந்த திருவிழா எப்படின்னு சொல்லி கேட்போம். அம்மா கொஞ்சம் தள்ளிக்கங்க.
தேர் தானே ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம். தேர் நல்லா இருந்துச்சு. குதிரை டான்ஸ் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. இனி அடுத்தது பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கோம்.
நீங்கள் எந்த ஊர்?
நான் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கோம்.
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கீங்களா? ஓகே.
இந்த படம் மதுரையில இருந்து.
மதுரையா?
ஆமா.
ஆ, ஐயா உங்கள் பேர் என்னங்க?
ராமனுங்க தாசர்.
ராமன். எங்கே எந்த ஊர்லேருந்து வரீங்க?
குண்டு புளியாமரம், நகலூர் குண்டு புளியாமரத்துலேருந்து வரேன்.
எத்தனை வருஷமாக இந்த திருவிழாவுக்கு வந்துட்டு இருக்கிறீங்க?
30 வருஷம் வந்துட்டு இருக்கிறேன்.
30 வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க.
30 வருஷம். பூரணனே 16 திங்களும் சேரும், பொருந்தி அருக்கன் 18ம் சேரும், காரணனே கரிமுகம் போல் பொன் மேனியும் சேரும், கருணை வீர அஷ்டாகரம் கலந்து வாழும் வாரணனே லட்சுமியோடு 8ம் சேரும், மதிமுகம் போல் நின்றிருக்கும் மாயா நேயனை அருணனே ரகுராமா அம்புடன் கருட மீதேறி வந்தால் செய்வாய். கோவிந்தா கோவிந்தா. நாராயண.
ஆ, வணக்கம். எத்தனை வருஷமாக கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நாங்க பொறந்ததுலேருந்து வந்துட்டு தான் இருக்கோம்.
எந்த ஊர்?
இதே ஊர் தான்.
இதே ஊர் தானவா? இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா?
இல்ல.
எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையா? ஏங்க இதனால கூட்டம் கம்மியாக இருக்கா?
கூட்டம் கம்மியா இருக்கு.
சரி ஓகே, thank you.
Thank you.
அண்ணா எத்தனை வருஷமா நான் திருவிழாவுக்கு வந்துட்டு இருக்கிறீங்க?
தம்பி நான் சொந்த ஊர் தம்பி எனக்கு. நான் ஆமாம், நான் பிறந்ததுலேருந்து தான் பார்த்துருக்கேன்.
சொந்த ஊர்.
எங்கள் அப்பா எங்கள் அம்மாவும் தோல் மேலே தூக்கி வச்சதுலேருந்து நான் வந்துட்டுருக்கிறேன்.
ஆ
அதுதான், அதனால் இப்போவுமே நான் இங்கே தான் வேலை.
சரி சரி சரி.
ஆமாம், சொந்த ஊர் தான் இது.
இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குண்ணா? நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்குதா?
இந்த வருஷம் எதிர்பார்த்து வருஷம் வருஷத்து போல இந்த வருஷம் சிறப்பாக இருக்குது. ஆமாம், கொஞ்சம் மழை வந்தால் கொஞ்சம் கெடுத்துருச்சு.
சிறப்பாகவே இருக்குங்க.
எல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும், அருமையாக இருக்குது தம்பி. ஆமாம், சரி.
நீர் மோராட்டம் இருக்குது.
சரி நான் கேள உள்ள போகுது, உள்ள போகுது.
சரி, ஒரு டம்ளர் குடிச்சிட்டு போவோம்.
டம்ளர் குடிச்சா அவங்கள 5 நேரத்துக்கு 2 டம்ளர் அடி சளி போயிடும்.
சளி இருந்தாலும் பரவாயில்ல, வேறு வழி இல்லை.
மக்களே, ஒரு வழியாக வந்து வனத்துக்கு நடந்தே வந்துட்டோம். இன்றைக்கி வந்து இங்கே தான் ஸ்பெஷலு வனத்தில். எல்லாருமே வந்து கிடா வெட்டி பொங்க வச்சு ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க.
இருக்குன்னு கேட்குறீங்க. நாங்கள் ஒரு 5 வருஷமாக வந்துட்டு இருக்கிறோம்.
5 வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், 5-6 வருஷமாக வந்துட்டு இருக்கிறோம்.
6 வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆ.
சரிங்க. நீங்கங்க ஐயா?
நாங்கள் வந்து அதே ஊர் தாங்க, அண்ணாமடுவு. நான் ஒரு 10 வருஷம் வரப்பா.
10 வருஷம் வரீங்க. சரிங்க. பார்த்து பார்த்தோம். கூட்டம் பலமான கூட்டம் நண்பர்களே. இங்கே வந்து தீர்த்தம் போடுறாங்க நண்பர்களே. இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து மக்கள் வந்து பொங்கல் நிறையா வைப்பாங்க. இருக்கிறீங்கண்ணா?
நாங்கள் ஒரு 10, 15 வருஷம் 20 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறோங்க.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் அங்கே காவேரிபுரங்க.
மேட்டூர்.
ஆண்டவனுடைய அருளால் எல்லாம் நாங்கள் நல்லா இருக்கிறோம். எல்லாம் நல்லபடியாக நல்லதே நடக்குங்க. எல்லோரும் வந்து எங்கள் இந்த பார்க்குறவங்க எத்தனை பேரும் எல்லாம் வந்து இந்த ஆண்டவனை தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. எல்லாம் நல்லதே நடக்கும்.
சரி, பார்த்து பார்த்து பயப்படாத.
சந்தோஷம்.
மக்கள் எல்லாமே மேக்கப் போடுற மாதிரி ரெடியாக வராங்க, கண்ணாடி போட்டு. தம்பி, எத்தனை வருஷமா இந்த திருவிழா கொண்டு இருக்கிறீங்க?
நாங்கள் வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கோம்.
வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறீங்களா? இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குது? எதிர்பார்த்த மாதிரி இருக்குதா?
நல்லா
சரிங்கண்ணா. மக்களே, ஒரு மிகுந்த வேதனைக்குரிய விஷயம். தூரியெல்லாம் கஷ்டப்பட்டு போட்டிருக்கிறாங்க. பட் ஆனால் வந்து மழை வந்த காரணத்தினால வந்து எல்லாம் கழட்டிட்டாங்களாட்டு இருக்குது. உண்மையாலுமே இங்கே பாருங்கள், நடக்கவே முடியல. சரி, இருந்தாலும் வந்து இவங்ககிட்டையும் போய் என்ன சூழ்நிலை அப்படின்னு சொல்லி கேட்போம்.
நாங்கள் கற்களோடியிலேருந்துண்ணா.
கருக்கல்வாடி எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துருக்கிறீங்களா?
ஃபேமிலியோட வந்து.
ஃபேமிலியோட வந்துருக்கிறீங்களா?
Salem steel plant கற்கோடி.
சரி, ஓகே. சேலத்துலேருந்து வந்திருக்கீங்களா? திருவிழா எப்படி பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
வருஷம் வருஷம் வருவோம்.
வருஷம் வருஷம் வருவீங்களா? ஓகேங்கண்ணா. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா, எந்த ஊருங்கண்ணா நீங்கள்?
கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையங்க. நம்ம கோயிலுக்கு எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்கண்ணா?
ஒரு இந்த வயசுல வந்துட்டுருக்குறேங்க.
ஓ, இந்த வயசுலேருந்தே வந்துட்டு இருக்கிறீங்களா? சரிங்கண்ணா. இந்த திருவிழா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா?
இருக்கு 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 இருக்கு, நல்லாவே இருக்குங்க, சிறப்பாக இருக்குது.
சரிங்க. ஹாய் குட்டி, ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க. பார்த்து நம்மளை பார்த்து பயந்துட்டீங்களா?
அதெல்லாம் பயப்படாத, போஸ் கொடுக்குது பாருங்க.
போஸ் கொடுங்க.
ஹாய் சொல்லு அவங்களுக்கு, ஹாய் சொல்லு.
எத்தனை வருஷமாங்கக்கா திருவிழா கொண்டுருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு 3 வருஷமா வர்றோம்.
இந்த வருஷம் எப்படிங்கக்கா?
நல்லா இருக்கு, கூட்டம் பரவாயில்ல.
நல்லா இருக்கு.
டாட்டாங்க.
பாய் பாய் சொல்லு.
ஆ சரி, ஓகே. ஒருத்தர் பிங்க் கலரில் ஐஸ் சாப்பிட்டு வராரு. அண்ணா, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சேலம்.
சேலமா? நீங்கள் தவுட்பாளையத்துலேருந்து வரீங்களா? இந்த வருஷம் திருவிழா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்குதா?
மிக சிறப்பாக போயிட்டு
மிக சிறப்பாக போயிட்டு இருக்குது. இந்த வருஷம் ஐஸும் பார்த்துட்டீங்கன்னா கலர் கலராக இருக்குது. தம்பி வந்து பச்சை மஞ்சள் கலரில் ஐஸ் சாப்பிட்ருக்காங்க. நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்குண்ணா.
சூப்பராக இருக்குது. உங்கள் பேர் என்ன?
ஐயந்துரை.
ஐயந்துரை. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
எடப்பாடி.
எடப்பாடியிலேருந்து வரீங்களா? இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது. பிடிச்சிருக்கு. சரிங்க. மக்கள் எல்லாம் வந்து பயங்கர கலப்பில் வராங்க. அண்ணா, என்ன பயங்கர டயர்டாக வரீங்க? தேர் தூக்கிட்டு வரீங்களா?
ஆமாண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா. இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குது?
சிறப்பாக இருக்குண்ணா.
சிறப்பாக இருக்குது.
சிறப்பாக இருக்கு.
தம்பிங்களா, திருவிழா எப்படி இருக்குது இந்த வருஷம்? எதிர்பார்த்த மாதிரி இருக்குதா? ஃபேமிலியோட வந்தீங்களா, பசங்களா வந்தீங்களா? பரவாயில்ல, லீவ் விட்டாங்க இன்னைக்கு ஸ்கூலு. ஓகே தம்பி. மக்களை தேர் தூக்குற மக்களுக்காக வந்து சாப்பாடு வந்து ஒரு சில அமைப்பு வந்து பொதுநல அமைப்புகள் வந்து நிறையா விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வருஷம் வருஷம் சாப்பாடு விநியோகம் பண்ணுவாங்க. தம்பி, இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குது?
செமையா இருந்துச்சுண்ணா, வேற லெவலில் இருந்துச்சு.
எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா?
எதிர்பார்க்கறத வேற லெவலில் இருக்கு.
தம்பி சரியான தாகம். நம்ம தம்பி தான் வந்து நம்மளுக்கு மோர் கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாத்து பொதுமக்களுக்கும் வந்து மோர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தம்பி, நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் பருவாச்சிண்ணா.
பருவாச்சியா? வருஷம் வருஷம்?
வருஷம் வருஷம்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணா.
தண்ணி மோர் எல்லாமே கொடுக்குறாங்க. எந்த ஊர்லேருந்து வரீங்க? புதுப்பாளையம் தாங்க. இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குங்களா? கூட்டம் இல்லைங்களா?
மழை வராம இருந்தா சந்தோஷம்.
கூட்டம் கண்டிப்பாக மழை வராதுங்க. ஆனால் உருக்கு அதிகமாக இருக்குது, பார்ப்போம். சரிங்கக்கா. ஆனால் இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு? வியாபாரம்? அதான் அதான் வியாபாரம் தான் கேட்குறேன்.
எல்லாம் மழை வந்துருச்சு.
மழை வந்துருச்சுங்களா? இன்னைக்கு உருக்கமாக தான் இருக்குது. ஆனால் நாளையிலேருந்து மழை வராத விடுங்க, பார்த்துக்கலாம்.
சரி.
நோம்பில் எவ்வளோ சம்பாதிப்பீங்கன்னு கேளுங்க. கேளுங்க, வருஷம் வருஷம் எவ்வளோ எடுப்பீங்க, இந்த வருஷம் எவ்வளோ எடுத்துக்கிறீங்கன்னு கேளுங்க.
அவரே கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்கிறாரு, மழை வந்துருச்சுன்னு. சரியா இருங்களா? இருக்கீங்க?
நாங்கள் பிறந்ததுலேருந்து இங்கே தானே இருக்கிறோம்.
பிறந்ததுலேருந்து. இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குங்க?
அருமையாக இருக்கு, கூட்டம் நல்லா இருக்கு. மழை இருந்தால் கொஞ்சம்
மழை இல்லாமல் இருந்தா. சரிங்க சரிங்க. அக்கா கேட்டுருச்சு, இதையும் போட்டு விட்டுறேன். தம்பி எந்த ஊர் தம்பி?
நான் கிருஷ்ணாபுரம் தான்.
கிருஷ்ணாபுரமா? எத்தனை வருஷமா கோயில் கொண்டிருக்கிறீங்க?
நான் 10 வருஷமா வந்துருக்கிறேன். எங்க
இதுதான் குருநாசாமி கோயில் நோம்பிங்க, தேர் திருவிழா பார்த்துக்கோங்க.
தம்பி, எத்தனை வருஷமா திருவிழாக்கு வந்துட்டு இருக்கிறீங்க?
10 வருஷமா வந்துருக்கிறேங்க.
10 வருஷமா வந்துருக்கிறீங்களா? இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குது?
ஜம்முன்னு
ஜம்முன்னு இருக்குதா?
நண்பர்களே, மறுபடியும் தேரை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். ஓரளவுக்கு கூட்டமாக தான் இருக்குது.
தம்பி, எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்துருக்கிறீங்க?
13 வருஷமா வந்துட்டு.
13 வருஷமா. எப்படி இருக்கு திருவிழா?
நல்லா பயங்கரமா இருக்கு.
எதிர்பார்த்த மாதிரி இருக்கு அந்த வருஷம்?
இருக்கு.
<laughs> ஒரு தேர் போயிருச்சு.
இந்த இடத்துலையும் ஒரு சாங் போடலான்னு தோணுச்சு, பட் காப்பிரைட் இஷ்யூ.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
எதிர்பார்த்த மாதிரி இருக்கா?
எதிர்பார்த்த மாதிரி இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு கூட்டம் இல்லாத மாதிரி இருக்குங்க.
கூட்டம் இல்லை.
அப்போ போன வருஷம்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஓகே.
தம்பிங்களா, எத்தனை வருஷமாக கோயிலுக்கு வந்துட்டுருக்கிறீங்க?
அண்ணா சொந்த ஊரே தானே எங்களுது.
சொந்த ஊர் இதுதானவா?
ஆமாண்ணா.
இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குண்ணா.
சூப்பராக இருக்குது.
ஓகேண்ணா. இவனை மட்டும் கரெக்டாக இவனை மட்டும் கரெக்டாக போட்டுருங்க.
Channel name Velnambi.
ஓகேண்ணா,
சொல்லுங்க, நாங்கள் யூடியூப் சேனல் போய் உடனே பண்ணிடுறோம் நாங்கள்.
நல்லா ட்ரெண்டாக ஒரு 2-3 பேர் வந்துட்டுருக்குறாங்க. தம்பிங்களா, எந்த ஊர்?
அந்தியூர் தான்.
இதே ஊர் தானவா? இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குது? நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கா?
எதிர்பார்த்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்கு.
எதிர்பார்த்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. சரிங்களா. நண்பர் வந்து ரொம்ப தேர் தூக்கி சிரமத்தில் இருப்பாராட்டிருக்குது, நொண்டி நொண்டி நடந்து போயிட்டு இருக்கிறாரு. காலில் அடிபட்டுருச்சு. டயர்ட் ஆகிட்டாங்க தேர் தூக்கி. பண்ணிட்டு பண்ணிட்டு நண்பா, தேர் தூக்கியாச்சா? வரேன் நண்பா, வரேன் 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 வரேன். ஓகே தேர் கிளம்பிருச்சு மக்களே. மக்களும் பின்னாடி பயங்கரமாக போகிறாங்க ஸ்பீடாக. பின்னாடி வாகனம் வந்துகிட்டு இருக்குது, கொஞ்சம் தள்ளிக்கலாம் நம்ம. தம்பியில் எத்தனை வருஷம் அந்த கோயிலுக்கு வந்துருக்கிறீங்க?
நாங்கள் 12 வருஷமா வரேங்க.
12 வருஷமாவா? திருவிழா எப்படி இருக்குது? எதிர்பார்த்த மாதிரி இருக்குதா?
எதிர்பார்த்த மாதிரி நல்லா இருக்குங்க.
அக்கா, பேரிக்காய் எங்கேருந்து வருது? வருஷம் வருஷம் இங்கே வருவீங்களா? நீங்கள் எந்த ஊர்? பெருந்தலையூருங்களா? இந்த வருஷம் வியாபாரம் ஆரம்பிச்சிட்டீங்க, இன்னும் கூட்டம் இல்லை. சரிங்க. பேரிக்காய் கிலோவில் எவ்வளோங்கக்கா? 150. சரிங்க. அண்ணா வணக்கங்கண்ணா. இது என்ன கடைங்கண்ணா?
அண்ணா வணக்கங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனங்க.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ஹெரிட்டேஜ் ஃபீட்ஸுங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராலேருந்து வர கம்பெனிங்க. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிஎஸ்ஐ நாம்ஸ் பிரகாரம் வர கம்பெனிங்க. இதில் நம்ம எக்ஸ்ட்ரா யூரியாவோ எதுவும் பண்ண மாட்டோம். மாட்டுக்கு வந்து ஹெல்த்துக்கு நல்லா இருக்குங்க.
ஆ
முக்கியமாக வந்து மாடை உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். மாட்டுக்கு பால் ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா சேர்ந்து வருங்க. நம்ம இப்போ கோபி இங்கெல்லாம் புதுசாக லான்ச் பண்ணிக்கிறோம். சரி, இந்த இதை யூஸ் பண்ணி கோயில் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி ஏன்டா வர்றது முக்கால்வாசி எல்லாருமே ஃபார்மர்ஸு, அவங்களுக்கெல்லாம் நம்ம பிராண்டை வந்துக்கு காட்டுறக்காக இப்போ ஸ்டால் போட்டிருக்காங்க.
எவ்வளோ, என்ன ரேட்டெல்லாம் வருதுங்க?
ஆனால் ரேட் வந்து மார்க்கெட்டில் மற்ற காம்படிட்டர் பிராண்டில் வருது அதே ரேட் தான் வருங்க.
ஆ.
ஆனால் என்னென்னா மற்ற காம்படிட்டர் பிராண்டோட நம்மளுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும், மாட்டுக்கெல்லாம் ஹெல்த்தியாக இருக்குது. எல்லாம் யூஸ் பண்ணிக்கங்க, வந்து பாருங்கள்.